இந்த Diwali க்கு இந்த மாதிரி புதிய சுவையில் ஸ்வீட் செஞ்சு பாருங்கங்க. அதிரசம் தோற்று போகும், அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு தோசை Diwali க்கு பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மாவு அரைச்சி சலிச்சு காய்ச்சி எடுத்து நம்ம 2 நாள் புளிக்க வச்சு கஷ்டப்படாண்டாம். இந்த மாதிரி சட்டுன்னு செஞ்சிடலாங்க. இன்ஸ்டன்ட் அதிரசம் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. யாருமே அதிரசம் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க, அந்தளவுக்கு பண்ணியாச்சு. சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். பார்க்கையிலே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குது பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ரவையை வச்சு இன்றைக்கி ஸ்வீட் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதிரசம் நம்ம செய்வோம் பாருங்கள். அரிசி மாவில் வெல்லம் போட்டு நம்ம காய்ச்சி செய்வோம் பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி சர்க்கரை போட்டு இன்றைக்கி ரவையில் பண்ண போகிறாங்க. ரவையிலனா நம்ம ஈஸியாட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரவையில் வந்து நம்ம அதிரசம் டேஸ்ட்லேயே பண்ணி எடுக்கலாங்க. சிலவங்களுக்கு வந்து அதிரசம் வந்து பண்ணதுக்கு வராது. வராதவங்க வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். அதிரசம் டேஸ்ட்லேயே இருக்கும். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஸ்வீட்டு ஒரு கப்பு ரவையை வச்சு இன்றைக்கி ஸ்வீட் பண்ண போகிறாங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம முந்திரி பருப்பை பொடிச்சு எடுத்துக்கிடலாங்க. ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்துருக்கேன். இது வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு போட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இப்போ ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் காஞ்சிருச்சு. ரவையை ஆட் பண்ணிடலாம். ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கேன். எந்த கப்பால் எடுக்கல அதே கப்பால் எல்லா பொருளும் எடுத்துக்கணுங்க. அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவை வந்து நல்லா வாசனை வந்துருச்சுங்க. நல்லா மணல் மாதிரி வறுக்கக்கூடாது, நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஆட் பண்ணியாச்சு. இதையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். முந்திரி பருப்போட பச்சை வாடை போகணுங்க, அது வரலையும் வறுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா வறுத்துருச்சு. இப்போ ரவை எடுத்த கப்பாலே நம்ம 2 கப்பு பால் எடுத்துக்கலாம்.
ஊற்றிட்டு லைட்டாக கிண்டி கொடுத்துட்டு அடுத்த கப்பு ஊற்றிடலாம். கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அடுத்தது இன்னொரு கப்பு ஊற்றிக்கலாம். ரெண்டாவது ஒரு கப்பு ஊற்றியாச்சுங்க. இப்போ கட்டி இல்லாமல் கிண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ கட்டியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா திக்காக கிண்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி மடித்து மடித்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. நல்லா ரவை வந்துருச்சு. அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு வேறு பிளேட்டில் மாற்றி நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த மாதிரி பேசனில் போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் இருக்கட்டும், ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே சுகர் சிரப் எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பால் ரவை எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கலாம். அதே கப்பால் ஒரு கப்பு தண்ணிங்க. இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். சுகரை வந்து கிண்டி கொடுத்துக்கோங்க. அடியில் வந்து கேரமல் மாதிரி ஆயிரும். கரையது வரலையும் கிண்டி விடுங்க, அப்புறம் கிண்டாண்டாம். சுகர் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நம்ம ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க. ஒரு கம்பி பதம் வந்தால் போதுங்க. ஒரு கம்பி பதம் வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம குலாப் ஜாமுனுக்கெல்லாம் காய்ச்சுவோம் பாருங்கள், திக்கான பதம் வரணும். கொதிக்கட்டும். ஒரு 5-6 குங்குமப்பூ போட்டிருக்காங்க. குங்குமப்பூ போட்டால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும்.
கொஞ்சமாக போட்டுங்க, 4-5 பூ போட்டால் போதும். போட்ட உடனே கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள், பார்க்கறதுக்கு அழகாக இருக்குங்க. இப்போ கொதிக்கட்டும். நல்லா காஞ்சிருச்சுங்க. கம்பி பதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். சூடாக இருக்கும்போது கை வச்சிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணுங்க. நல்லா பிசு பிசு தனமாக வந்துட்டுனா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த வருது பாருங்க, இந்த மாதிரி கம்பி பதம் வரணும். நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. மூடி வச்சுக்கலாம். மாவு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறதுக்குள்ளே பிசைஞ்சிடணும். ஃபஸ்ட்டு ஹார்டாக தான் இருக்கும். நம்ம பிசைய பிசைய இலக்கம் கொடுத்துடணும். கொஞ்சம் எண்ணெயாவது நெய்யாவது விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சாப்பிட்டாட்டு இந்த மாதிரி கையை வச்சு அழுத்தி தேய்ங்க. இப்போ கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணினா கையில் ஒட்டாதுங்க உங்களுக்கு. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கணும். இப்போ இதை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம மாவு உருட்டி எடுத்தாச்சு. தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரெண்டாக பெற்று எடுத்துக்கலாம். பாதியை ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்புறம் பாதியை போடலாம். இந்த மாதிரி சப்பாத்தி கட்டி வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க.
ஓரத்துலலாம் வெடிப்பு விழுந்தால் ஒன்றும் இல்லைங்க, நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். அதனால் ஓரத்தில் வெடிப்பு இருந்தால் அது பாட்டுக்கு இருக்கட்டும். ரொம்ப பத்தலாவும் பார்த்து தேய்க்கக்கூடாது, ரொம்ப திண்ணமாகவும் இருக்கக்கூடாது. தேய்ச்சாச்சுங்க. ஒன்று போல் லெவலாக தேய்ச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நமக்கு எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணிடலாம். பாட்டில் மூடி வச்சு தான் கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ரவுண்ட் சைஸில் எடுத்துக்கணுங்க. கட் பண்ணியாச்சு. நம்ம தனித்தனியாக எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறதுக்கப்புறம் நம்ம பித்து எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல ரவுண்ட் சைஸில் கிடச்சிருக்கு பாருங்க. டீ குடிக்க கப்பு விளிம்பு வந்து மொட்டையாக இருக்கணுங்க. அந்த கப்பை வச்சு கட் பண்ணிக்கோங்க, சூப்பராக கிடைக்கும். மிச்சம் இருக்குது நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சப்பாத்தி கட்டையில் போட்டு சுட்டு ரொட்டி மாதிரி எடுத்தோம் ரவை லட்டு பண்ணலாங்க. அது வீடியோ வரும் பாருங்கள், எடுத்துருக்கேன். இதே மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் அதிரசத்துக்கு ஓட்டை போடுற மாதிரியும் போட்டு பண்ணலாம். இந்த இருக்கு பாருங்க, இதில் உள்ள கைப்பிடி வச்சு நம்ம இப்படி குத்தி எடுத்துடலாங்க. குத்தி எடுத்தாலும் நமக்கு அதிரசம் மாதிரி கிடைக்கும். போட்டாச்சுன்னா இப்படி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கோங்க.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கோங்க. அது இல்லாட்டி நம்ம நார்மலாக தேய்ச்சி கட் பண்ணி எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கோங்க. ரெண்டுமே சூப்பராக கிடைக்கும். ரெண்டையும் நான் போட்டுக்கிட்டுதேன். இப்போ எண்ணெய் காய வச்சு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சர்க்கரை பாவை காய்ச்சிக்கிடலாம். ஆறிட்டு சர்க்கரை பாகு கொதிச்சிருச்சுங்க. நம்ம இறக்கிடலாம். இறக்கி மூடி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்தல எண்ணெய் ஹீட் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே ஆறிடுவோங்க. வந்து ஹீட் பண்ணதுக்கு கடாயை அடுப்பில் வச்சாச்சுங்க. ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிறதுக்குள்ளே போட்டுடணுங்க. ஒன் பை ஒன்னாக போட்டுக்கிடலாம். கடாயில் எத்தனை எண்ணெய் பிடிக்கும் அத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெந்ததும் எலும்பி வந்துடுங்க. அப்புறமா நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். மேலே எலும்ப ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த மாதிரி எலும்பி வரணுங்க. கொஞ்சம் வேகட்டும். திருப்பி போட்டுக்கலாம். கிண்டி கொடுத்துக்கலாங்க. லேசாக திருப்பி போடுங்க. நம்ம சோடா எதுவுமே ஆட் பண்ணாமலே நல்லா உப்பி வருது பாருங்க. நல்லா வேகட்டும். திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பை வந்து லோ வைக்காதீங்க, வேகிறதுக்கு நேரம் ஆகும். மீடியமுக்கும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சு திருப்பி திருப்பி கொடுங்க. நல்லா கோல்டன் கலரில் வந்துடுங்க. நல்லா கோல்டன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்துடணும். எடுத்து உடனே சீனி பாகில் போட்டுடணும்.
அப்படியே கிடக்கட்டுங்க. நம்ம அடுத்த கடாய் போட்டுக்கலாம். அடுத்தது நம்ம ஓல் போட்டதை போடலாம். இந்த மாதிரி ஓல் போட்டதை போட்டுக்கலாம். இது பார்க்கறதுக்கு அதிரசம் மாதிரியே இருக்குங்க. இப்போ வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். எப்படி கிண்டி கொடுத்து விடணுங்க, ஜூஸ் உள்ளே இறங்குறதுக்கு. நல்லா ஊறட்டும். நம்ம அடுத்த கடாயும் எடுத்து போட்டுக்கலாம். இதை பார்க்குறதுக்கு நமக்கு அதிரசம் மாதிரியே இருக்குது பாருங்கள். திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் வேக வேக நம்ம திருப்பி திருப்பி கொடுக்கணுங்க. அப்படின்னா கலர் ஒன்று போல் கிடைக்கும். நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு, கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம சர்க்கரை பாகில் போட்டுக்கணும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் போட்டாச்சுங்க. இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கலாம். நல்லா ஊறணுங்க. ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ரவா அதிரசம் ரெடிங்க. அதிரசம் செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியும் கூட. சிலவங்களுக்கு வந்து அதிரசம் கரெக்டாகவே வராது. அதிரசம் செஞ்சு சாப்பிடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நல்லா ஊறிடுச்சு. டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மாவு புளிக்க வச்சு 2 நாள் மாவு சேர்த்து பண்ணணும்னு வேண்டாம், ஈஸியாட்டு சுலபமாட்டு இந்த வீடியோ பார்த்து பண்ணுங்கள். இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அப்படியே இலையில வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. செஞ்சால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கங்க, யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அருமையான சுவையில் செஞ்சாச்சு. ரவை வச்சு செஞ்சதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்கங்க. அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு அரிசி மாவில் செஞ்ச மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எம்மி எம்மி ஸ்வீட் ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. நல்ல ஜூஸியான ஸ்வீட் ரெடிங்க. இப்போ எப்படி இருக்குன்னு பித்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதிரசம் கூட அந்த அளவுக்கு சாஃப்டாக கிடைக்காதுங்க. அந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டும். சாப்பிட்டு பார்க்கலாம். ஸ்வீட் சாப்பிட்டு பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. அதிரசம் பண்ண தெரியாதவங்களாம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. யாருமே அதிரசம் இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. டிஃப்ரெண்ட்டே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் ஸ்வீட் பண்ணியாச்சுங்க தீபாவளிக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் அதிரசம் டேஸ்ட்லேயே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். யாரும் ரவையில் செஞ்சதுன்னே சொல்ல மாட்டாங்க. அட்டகாசமான சுவையில் ஸ்வீட் ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.